வணக்கம் மக்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனைன்னு சொல்லலாம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரோட்டில் ஹைவேல போயிட்டுருந்தோம் பைக்கில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 மீட்டர் 20 மீட்டருக்கு அடுத்து நின்றுக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலரில் போகிறவங்க, லாரி டிரைவரு, டெம்போ டிரைவரு, அவங்களே தான் பார்த்தீங்கன்னா வலையில் சிக்க வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரில. நான் வீடியோ உங்களுக்கு ஸ்லோ பண்ணி தான் காட்டியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா வண்டி கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருந்திருக்குது. உங்களுக்கு ஸ்லோ பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. தமிழ்நாடு இப்படி ஆகிட்டுருக்கிறது முக்கிய காரணமே இதுன்னு சொல்லலாம். சரி, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசினா நம்மளே பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அதனால் நம்ம ரொம்ப இழுக்கலாம் வேணாம். ஸோ ஸ்கேம் நடக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. நீங்களே பார்த்தீங்களா, லாரி ஒன்று நிற்குது. ஸோ ஸ்கேம் ஆகிறதுக்கு இந்த மாதிரி அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறதால ஸோ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நானே பயந்துட்டு தான் ஷூட் எடுத்துகிட்டு இருந்தேன், வீடியோ ஷூட்டு. ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் வராரு. நம்ம ஒரு மாதிரி போயிட்டுருந்தா ஆப்போசிட்டில் வராரு. ஸோ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நீங்களே பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 மீட்டர் 40 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தான் கவர் ஆகுது. ஸோ ஃபஸ்ட் டைம் தான் இது நம்ம ஒரு விலாகை எடுத்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா நைட் கிட்டத்தட்ட ஒரு 8:30 மணி தான் இருக்கும். 8:30 மணி 9 மணி கிட்ட தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் வேணுமா சொல்லுங்கள், நம்ம எடுத்து போடலாம். எந்தெந்த லொக்கேஷனில் என்னென்ன நடக்குதுன்னு. ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இதனுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். மற்றபடி நான் பப்ளிக்காக நான் இதோட லொக்கேஷன் சொல்ல மாட்டேன். கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, எங்கே இருக்குன்னு நான் மெசேஜ் பண்ணியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமாக ஸ்கேம் ஆகிற பசங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இந்த மாதிரி நடக்குதுன்னு. ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் காய்ஸ்.
இதில்
இதில் உங்களுக்கு ஏதாவது ஸ்கேம் நடந்திருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேமில் மாட்டியிருக்கீங்களா, ரெண்டாவது இந்த மாதிரி உங்களுக்கு நிகழ்வுகள் நடந்திருக்கான்னு நீங்கள் தான் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி விளாக்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம சேனலில் செப்ரேட்டாக எடுத்துகிட்டு தனியாக நம்ம போடலாம். இதுவும் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நான் வீடியோ எடுத்தேன்.
ஹேண்டில் பண்ணது.
ப்ளஸ் ஹேண்டில் பண்ணது எல்லாமே கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது, எல்லாருமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நான் ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கிறேன்.
எங்கே பாருங்கள்.
நீங்கள் அங்கே பாருங்கள், இந்தா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். வீடியோவில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஸ்லோ மோஷனில் தான் போட்டிருக்கேன்.
ஸோ நீங்கள் எப்பயுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும் மக்களே.
அப்புறம் எப்படி நடந்துட்டு இருப்பாங்க?
ஆமாம் மக்களே, தொடர்ந்து இந்த வீடியோ பார்த்துட்டே இருங்க. ஸோ ஸ்கேமில் யாரும் மாற்றிக்காதீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நீங்களே பார்க்குறீங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா lorry back side, car back சைடில் தான் ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. ஸோ நீங்கள் அது லொக்கேஷன் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ விலாகு என்ன சொல்லுங்கள், நம்ம அது நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணிடலாம். நீங்கள் கேட்டால் தான் போஸ்ட் பண்ணுவேன், இல்லாட்டி நான் போஸ்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸ்கேமில் மாட்டுற ஃப்ரெண்டுக்கு முக்கியமாக ஸ்கேம் பண்ணிடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கா, அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப்.